ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் பர்த்டே எனக்கு. அதை நீங்கள் லைவில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் பார்க்காதவங்களும் இதை பார்ப்பீங்கன்னு சந்தோஷப்படுவீங்கன்னு தான் நான் அதை கேக் கட்டிங் பண்ணுறேன்ப்பா. பாருங்கள், நம்ம வீட்டில் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. அவங்க எல்லாருக்கும் சேர்த்து தான் எனக்கு இது பண்ணாங்க. அதே டைமில் கொலுவும் இன்றைக்கி நிறைவு நாள், எல்லாமே ஒன்றா வந்ததால் எனக்கு கேக் கட்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அப்போ கேக்கு மெழுகுவர்த்தி ஏற்றி அணைச்சிட்டு அதுக்கப்புறம் கேக் கட்டிங்காக அந்த ஏதோ அந்த ஜிகினா பேப்பர்லாம் பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த உடைக்கி பார்த்தாங்க. அது ரொம்ப நேரம் வரல. அப்புறமா ஒரு வழியாக அது உடையும் போது கேக் மேலே பாதி படுற மாதிரி ஆகிப்போச்சு. அதுக்கப்புறமா மொத்தமாக கேக் கட்டிங் வச்சுக்கிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அப்புறமா கேக் கட்டிங் ரொம்ப நல்லாவே பண்ணாங்க. எதிர்பார்த்தத விட ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு இன்றைக்கி இந்த வருஷம். பாருங்கள், எல்லாமே அழகாக உடஞ்சிருச்சு பாருங்கள். அப்புறம் கேக் கட்டிங் முடித்தோடனே எல்லாருக்கும் கேக்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அவங்க கட் பண்ண பிறகு கேக் எல்லாருக்கும் கொடுத்த பிறகு அவங்க எல்லாமே கிஃப்ட்டும் ப்ரெசென்ட் பண்ணுன்ட்டு எல்லாமே கிஃப்ட்டும் கொடுத்தாங்க. நான் ஒவ்வொரு ஆளுங்களாக கேக் ஊட்ட ஆரம்பிச்சிட்டேன். ஒவ்வொருத்தருக்கும் க்ளோஸாக காட்டுறேன் பாருங்கள், தெரியும் உங்களுக்கு எல்லாமே. அதுலேயே அதை கேக் பெரிய கேக்காக தான் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க பசங்க. அதை வச்சு நான் ஃபுல்லாக முடிச்சிட்டேன் எல்லாத்தையுமே கேக் கட் பண்ணி. அப்போ ஒவ்வொருத்தருக்காக ஊட்டணும் இல்லைங்களா, அதுக்காக தான் ஊட்டணுன்ட்டு அதனால் கேக் கட் பண்ணி பீசஸாக போட்டேன். குட்டி பசங்க எல்லாருமே இருந்தாங்க இல்லைங்களா, அவங்களுக்கும் கேக் கட் பண்ணி ஊட்டணுன்றதால நிறைய பீசஸ் போட்டுட்டேன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா எல்லாம் ஒரே கூத்தும் கும்மாளமும் ஒரே சிரிப்பு தான், என்ன சொல்ல தெரியல, அதனால சிரிக்கிறேன், எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு எங்கள் ஹஸ்பண்டுக்கு ஊட்டணுன்ட்டு அவருக்கு எடுத்துகிட்டு போய் ஊட்டி விட்டேன். அவருக்கு ஊட்டிட்டு குழந்தைங்களுக்கும் ஊட்டணும், அதனால் அவனுக்கும் ஊட்டிட்டேன். குட்டி பையன், அவனுக்கும் ஊட்டி விட்டுருச்சு. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தருக்காக கட் பண்ணி ஊட்ட ஆரம்பிச்சிட்டேன். பெரிய பசங்களுக்கு, சின்னவங்க யாருமே நம்ம பார்க்கக்கூடாது இல்லைங்களா பர்த்டே அன்றைக்கி. அதனால் பாரபட்சம் இல்லாமல் எல்லாருக்கும் ஊட்ட ஆரம்பிச்சிட்டேன். எல்லாருக்கும் கொடுத்துட்டு, ஏன்னா சமைக்கல, ஆனால் நாங்கள் அந்த டைமில் அதுவே 8, 8:30 ஆயிடுச்சு, சமைக்க ஆரம்பிக்கலை. அதனால் சமையலும் வேணாமன்றதால தைரியமாக நாங்கள் இந்த கேக் கட்டிங் லேட் ஆனாலும் பரவாயில்லன்ட்டு கொஞ்சம் லேட்டாக தான் பண்ணோம். அதுக்கு அடுத்தா போல் டிஃபனுக்கும் ஆர்டர் பண்ணிட்டோம். நைட் டின்னருக்கு வெளியே தான் நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அந்த அதுவும் வந்துடும். அதனால் நாங்கள் இது முதல்ல இதை முடிச்சிடலாம், அப்புறமா பொறுமையாக கேக் கட்டிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கண்டினியூ பண்ணிகிட்டு இருந்தோம். எல்லாருக்கும் ஊட்டிகிட்டு இருந்தோம்.
லைவ்லேயே நிறைய பார்த்துருப்பீங்க நீங்கள் அன்றைக்கி நினைக்கிறேன், இன்றைக்கி ஈவினிங்கு. பட் லைவில் போடுறதுக்குள்ளே நம்ம நேரமும் கொஞ்சம் போடணும், பார்க்காதவங்க எவ்வளோ பேர் இருப்பாருங்களா, அதுக்காக தான் இதை நான் உங்களுக்கு இந்த கேக் கட்டிங்கை போட்டிருக்கேன். ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். பிடிச்சிருந்தா எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், விஷ் பண்ணுங்கள். முதல்ல எனக்கு எது இருக்கோ இல்லையோ. அப்புறமா க்ளோஸாக காட்ட சொல்லி கேட்டாங்க கொஞ்சம் பேர் கேட்க, அதனால தான் அதையும் க்ளோஸாக எடுக்கணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ட்ரை பண்ணோம் கேக்கை வச்சு. அது மேலே அந்த சரிகை தூள்லாம் விழுந்துருச்சு, அதை கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்படி தாங்க இன்றைக்கி கேக் கட்டிங் முடிஞ்சிருச்சு. வாங்க எல்லோரும் கட்டிங்கை பார்த்து சந்தோஷப்படுவீங்க. பாய்.